உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து ராகி தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக. ஸோ ராகி தோசை செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த எல்லா மாவையும் நம்ம ஒன்றா சேர்ந்து கலந்துக்கலாம். இப்போ மாவை வந்து நல்லா நம்ம கலந்தாச்சு. இது கூட கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துக்க போகிறேன். சீரகம் சேர்த்து செய்கிறதுனால அந்த தோசை ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ சீரகம் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். தண்ணீர் வந்து நீங்கள் ரொம்ப கெட்டியான இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிடாதீங்க. இப்போ நான் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பதம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நார்மலாக ராகி தோசை செய்யும்போது அது ரொம்ப ஹார்டாகவும் அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வறட்சியாகவும் இருக்கும். அந்த மாதிரி இந்த தோசை கண்டிப்பாக இருக்காது. நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது ராகி தோசை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரைச்சிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ பேன் இங்கே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நீங்கள் திருப்பினீங்கனாலே வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு இது இருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் நான் வந்து திருப்பி போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து நம்ம அந்த தோசையை எடுத்துடலாம். ஸோ ரெண்டு பக்கமே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த தோசை சாப்பிட்றதுக்கு. அதேமாதிரி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க கூட ராகி தோசை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து ப்ளைனாக வந்து ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் ஆனியனை வந்து நடுவில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஆனியன் இங்கே வச்சுருக்கேன். அதை வந்து நான் அந்த தோசைக்கு மேலே ஃபுல்லாகவே போட்டுக்க போகிறேன். சூப்பரான ராகி ஆனியன் தோசையும் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாவு கரைக்கும் போதே நீங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழைன்னு அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் போட்டு கூட கலவையாக நீங்கள் கலந்து கூட நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக விடலாம். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நான் இன்னொரு தோசையும் நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஒவ்வொரு தடவை இந்த தோசை ஊற்றும் போதும் நீங்கள் மாவை வந்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. அப்போ தான் தோசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி அண்ட் சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்முடைய அருமையான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான Ragi dosai ரொம்பவே சூப்பர் அண்ட் சாஃப்டாக வந்திருக்குங்க. நான் வந்து மூணு தோசை இங்கே வச்சுருக்கேன். கூடவே அருமையாக காரசாரமான ஒரு தக்காளி சட்னி இங்கே நான் வச்சுருக்கேன். ஸோ ராகி தோசைக்கு வந்து ஆப்ஷன் நீங்கள் வந்து தக்காளி சட்னி வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். எது வேணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோசைக்கு நீங்கள் ஒரு காரசாரமான சட்னி சாப்பிடும்போது அதனுடைய சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஆனியன் தோசை எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ பிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இந்த சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை. ஸோ நீங்கள் வந்து கேழ்வரகை ஊற வச்சு அரைச்சி அதை சாப்பிட்றத விட இன்ஸ்டண்ட்டாக அரைச்ச மாவுலே பத்தே நிமிஷத்தில் நம்மளால் இந்த டிஃபன் ரெசிபியை செஞ்சிட முடியும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கேழ்வரகுல அதிக அளவில் சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது உங்கள் குழந்தைங்களுக்கு கேழ்வரகு தோசை செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.